கடைசி 3 தேர்தல்லையும் அவங்க சொல்லியிருப்பாங்க, இதுதான் என்னுடைய கடைசி தேர்தல், இதுல எனக்கு நீங்க ஜெயிக்க வைக்கணும்னு கருணாநிதி சொல்லியிருக்கார், தேவகவுடா சொல்லியிருக்கார், துரைமுருகன் சொல்லியிருக்காங்க. அதுலயும் தமிழர்கள்ட்ட இருந்து பணத்தை சுருட்டணும்னு தான் மலேசியாவில் கொண்டு போய் வைக்கிறார். அங்க வந்து பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் 20,000ல இருந்து 50,000 ரூபாய் டிக்கெட்டு, இன்னும் ஹை ரேஞ்ச் கூட போகும். விஜய் பேசுறது எல்லாமே, அது அரசியல் மீட்டிங்காக இருக்கட்டும், பப்ளிக்ல வந்து பேசுகிற எல்லாமே பல முறை பலர் கூற ஒத்திகை பார்த்து செய்யப்படுவது. தோத்துட்டு போறவங்கள அழுக வச்சுட்டு அந்த அழுகையை முழுக்க காட்டுவாங்க. அதெல்லாம் டிஆர்பியை. இப்போ எஸ்ஏசி போய் கெஞ்சி கதறி பல்வேறு பேர்த்த தயாரிப்பை வச்சு எடுத்து அது இப்போ பல ஓடி பல ஓடாமல் கிட்டத்தட்ட அவரே ஒரு படம் டைரக்ட் பண்ணி அதில் ஒரு குளிக்கிற சீனில் நடிகை விர்ச்சுவலாக காட்டி அப்படியும் ஓடாமல் அம்மா பையனுமா தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை பரோட்டான்னு அம்மாவும் போன பையனுமாக விஜய் அவங்க அம்மாவும் ஒரு டூயட் சாங்கெல்லாம் பாடியெல்லாம் என்னென்னமோ பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்கம்மா. 10 நிமிஷம் கழித்து மக்கள் எஸ்எம்எஸ் தட்டுறான் அங்கேருந்து, மச்சி வேஸ்ட்டு மாட்டிடாத.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் தேவப்பிரியா அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நடிகர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று மலேசியால பிரம்மாண்டமான ஒரு ஆடியோ லான்ச், அதுவும் இல்லாமல் ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரி அவரோட கடைசி படத்தோட ஆடியோ லான்ச் நேற்று நடந்திருக்கு. கோலாகலமாக நடந்திருக்கு. பல பேருக்கு வந்து அது கண்ணீருடனும் பல பேர் சந்தோஷத்துடனும் இனிமேல் நம்ம வந்து வேற விஜயை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைம்மா, நீங்கள் சொன்னதில் இது அவருடைய தேர்தலுக்கு முன்னாடியே கடைசி படம், அவ்வளோதான்.
ம்
ஏன்னா அந்த படத்தின் ஹீரோயினோ இல்லை போன படத்தின் ஹீரோயினோ ஒரு 3 மாதம் முன்னாடி என்னிடம் ஷூட்டிங்கில் விஜய்கிட்ட கேட்டேன், தேர்தலில் ஜெயிக்கலைன்னா என்ன பண்ணுவேன்னா மீண்டும் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார்னு சொன்னதாகவே அந்த ஹீரோயினே சொல்லியிருந்தாங்க.
ம் சினிமாக்கு வந்துருவே சொன்னாரா? ம்
இதை தாண்டி இண்டஸ்ட்ரியில் அவர் மேலும் 2 கதைகளுக்கு பேசிகிட்டு இருக்காருன்னு என்னுடைய சில சினிமா கதாசிரியர்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இது கடைசி படம்ங்கிறது உங்களுடைய நம்பிக்கை.
ம் அப்ப ஏன் இது கடைசி படம்னு எல்லாருமே வந்து இது ஃபேர்வெலா வந்து நேற்று கொண்டாடி இருக்காங்களே, இது கடைசி படம் அவரும் சொல்லியிருக்காரு.
இது ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக். இது ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக். கடைசி 4-5 படங்கள் பெரிய அளவில் அவரது சூப்பர் டூப்பர் ஹிட்லாம் கிடையாது.
ம் ம்
படம் போடுச்சு, போட்ட பணத்துக்கு எடுத்திருப்பாங்க, 300 கோடி கலெக்ஷன் ஆயிருக்கும். பட் அவருக்கு 150 கோடியை கொடுத்துட்டு 300 மற்ற எல்லா செலவும் சேர்த்து 250 கோடி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 300 கோடினா 50 கோடி. இப்போ இது அதே நீங்கள் 100 கோடியில் படம் எடுத்துட்டு 250 கோடி ஓடிச்சுன்னா எது லாபம் அதிகம்?
அப்ப இது அந்த லாபத்துக்காக தான் இது ஒரு இதுவா?
இது அதை நோக்கிய ஒரு ப்ரமோஷன் டெக்னிக். திரு கருணாநிதி, திரு துரைமுருகன், திரு தேவகவுடா இவங்கெல்லாம் 80-90 வயசு தாண்டி அரசியல் இருந்தாங்க. கடைசி 3 தேர்தல்லையும் அவங்க சொல்லியிருப்பாங்க, இதுதான் என்னுடைய கடைசி தேர்தல், இதில் எனக்கு நீங்கள் ஜெயிக்க வைக்கணும்னு கருணாநிதி சொல்லியிருக்கார், தேவகவுடா சொல்லியிருக்கார், துரைமுருகன் சொல்லியிருக்காங்க. இது ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக். விஜய் அவர்கள் தன்னுடைய படத்தை மார்க்கெட்டிங் பண்றதுக்காக தான் நேற்றுக்கு அந்த படத்தை லான்ச் பண்ணியிருக்கார், மியூசிக்கை லான்ச் பண்ணியிருக்கார். அதுலேயும் தமிழர்கள்ட்ட இருந்து பணத்தை சுருட்டணும்னு தான் மலேசியாவில் கொண்டு போய் வைக்கிறார். அங்க வந்து பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் 20,000ல இருந்து 50,000 ரூபாய் டிக்கெட்டு, இன்னும் ஹை ரேஞ்ச் கூட போகும். இங்க வச்சு
அதுவும் குறிப்பிட்டு மலேசியால என்ன காரணம் சார்? மலேசியால தமிழ் மக்கள் நிறைய இருக்காங்களா?
இல்லை துட்டு துட்டு தமிழர்கள் அதிகமாக இருக்காங்கம்மா. ஐ மீன் தமிழர்கள், மலையாளிகள் கல்ஃப்லேயும் இதுலேயும் அதிகமாக இருக்காங்க. மலேசியாவில் மிக அதிகம். பல அங்கே இருக்கிற பேரெல்லாமே தமிழ் பேராக இருக்குமா. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பிரச்சனை. நம்மளால் 1000 ரூபாலேருந்து நான் 2000 3000 ரூபா டிக்கெட்டுக்கு போக முடியும். அங்கே போனீங்கன்னா 5000லேருந்து 50,000 ரூபா டிக்கெட். ஸோ இது ரெண்டு காரணத்துக்காக. இன்னொன்று இங்கே செக்யூரிட்டி இஷ்யூமும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நேற்று அங்கே கூட சில 1 2 தாண்டி குதிச்சதெல்லாம் பார்த்தேன்.
நீங்க சொல்றது பார்த்தா இந்த அரசியல்ன்ற பேரை வச்சுட்டு இதுல நம்ம எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சணுன்ற அந்த எண்ணத்தோட தான் நேத்து எல்லாமே நடந்த மாதிரி இருக்கே சார்.
இல்லை, ஒரு படம் ஒன்றே ஒன்று வச்சுக்கோங்கம்மா. நம்ம சேனலில் வீடியோ எடுக்கிறோம்னா நிறைய பேருக்கு நல்ல விஷயம் சொல்லணும், நிறைய பேர் பார்க்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். விஜய்க்கு இந்த 100 கோடி ஒர்த்தாங்கிறது வேற விஷயம். ஆனால் அதன் பின்னால் ஒரு படம் வெளியில் வர்றதுக்கு 2000லேருந்து 10,000 ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இருக்கிறதுனால படம் ஓடணும். எந்த படமாக இருந்தாலும் ஓடணும். திணிக்கப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலே தவிர வேணும்னே பொய்யை பரப்புனாங்கன்னு வச்சுக்கோங்க, அது தவறு. அதை தாண்டி சாதாரணமான ஒரு கமர்ஷியல் படம் எதாக இருந்தாலும் ஓடணும். ஜனநாயகனாக இருந்தாலும் சரி, பராசக்தியாக இருந்தாலும் சரி. பட் பராசக்தி பின்னால் ஏதோ ஒரு தமிழ் வெறுப்பு, இந்திய வெறுப்பு திணிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வந்தால் தான் தெரியும். சரி, நல்ல படத்தை மட்டும்தான் மக்கள் பார்ப்பாங்க. மற்ற எந்த படத்தையும் பார்க்க மாட்டாங்க. ஐ மீன் அது 10 கோடி ரூபா பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, 100 கோடி ரூபா பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, படம் சரியில்லைன்னா தமிழ் மக்கள் புத்திசாலிகள். வெறும் 5 கோடி பட்ஜெட்டில் எடுத்த அமீர் சுல்தான் நடித்த ஐ மீன் தமிழ் உனக்காகன்னு ஒரு படம் 1 கோடி கூட கலெக்ஷன் எடுக்கலை. 150 கோடி என்னமோ பட்ஜெட் எடுத்த விக்ரமுடைய கடைசி படம் ஓடலை. சரியா? அதனால மக்களை பொறுத்தவரை ஐ மீன் சூப்பர் ஸ்டார்னா நமக்கெல்லாம் ஒரு காலத்தில் போன ஜென்ரேஷனுக்கு இன்னைக்குமே கூட அவருக்கு இருந்தால் கூட பாபா என் கதையை சொல்லுவேன்னு அதில் மசாலா சேர்க்காம எடுத்தார், படம் சுத்தமாக ஓடலை. ஸோ மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜனரஞ்சகமாக நீங்கள் எடுத்து அதில் உங்கள் மெசேஜை திணிக்காமல் ஒரு இது மாஸ் படமாக எடுத்தால் தான் இந்த மாதிரி படங்கள் ஓடும். இன்னொன்று, இன்னைக்கு தியேட்டர்களை பிளாக் பண்ணிட்டு, அதாவது அன்றைக்கெல்லாம் ஒரு தீபாவளி பொங்கல்னா எங்கள் காலத்தில் 12 படம் 13 படம் ரிலீஸ் ஆகும். 1 2 பெரிய படம் கமல் ரஜினி வரும், மற்ற சிறிய படங்கள் நிறைய வரும். இன்றைக்கி அதெல்லாம் போய் ஒரு படம் 2 படம் இதுவே இவருக்கும் சிவகார்த்திகேயனும் மோதுறாங்கன்னு ஒரு பெரிய ஸ்டண்ட்டு ஓடிட்டு இருக்கு.
ஆமா.
ஸோ அதனால இவர் நேத்தைக்கு பண்ணது தன்னுடைய ப்ரமோஷன், அந்த படத்துக்கு ப்ரமோஷன். அதை தாண்டி இது கடைசி படம்.
ஆனா அவர் பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம இதுவரை பார்க்காத விஜயை வந்து நேத்து பார்த்த மாதிரி இருந்துச்சு சார். அவரு அழுததா இருக்கட்டும், என்னை அழுக வச்சாதீங்க, இது நான் வந்து நீங்க எனக்காக எல்லாமே விட்டு கொடுத்தீங்க, உங்களுக்காக நான் சினிமாவே விட்டு கொடுக்குறேன்ற அந்த வார்த்தைகள் நிறைய நம்ம அந்த கிளிப்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம்.
ஏம்மா விஜய் படம் விஜய் சார் விஜய் டிவியில் அந்த இது பார்ப்பீங்களாம்மா? இது இந்த சரிகமாவா போட்டு இது அது அதில் தோத்துட்டு போகிறவங்கள அழுக வச்சுட்டு அந்த அழுகையை முழுக்க காட்டுவாங்க. அதெல்லாம் டிஆர்பியை ஏற்றுங்கிறது அந்த இண்டஸ்ட்ரி. சார் விஜய் பேசுறது எல்லாமே அது அரசியல் மீட்டிங்காக இருக்கட்டும், பப்ளிக்கில் வந்து பேசுகிற எல்லாமே பல முறை பலர் கூற ஒத்திகை பார்த்து செய்யப்படுவது.
ஏன்னா நான் வந்து நீங்க வந்து எனக்கு 30 வருஷம் 33 வருஷம் கிட்டத்தட்ட நீங்க எனக்கு எல்லாமே செஞ்சுட்டீங்க, எனக்கு என்னென்ன வேணும்னு. இனி வர 33 வருஷம் நான் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து செய்ய போறேன். அப்ப இது மறைமுகமா அரசியல் தானே.
இல்லை அவரு
ஆனா அங்க அரசியலே பேசக்கூடாது சொல்லியிருக்காங்க.
ஏமா நான் சொல்கிறது அரசியல் பேச இந்த ஒன்றே ஒன்று 33 வருஷத்தில் முதல் 10 வருஷம் பெரிய சக்ஸஸ் எதுவும் கொடுக்கல. திருமலையோ ஏதோ ஒரு முதல் படத்துல இருந்தால் அவர் ஹீரோ, சூப்பர் ஹீரோன்னு. அதுக்கு முன்னாடி இவர் போய் எஸ்ஏசி போய் கெஞ்சி கதறி பல்வேறு பேர்த்த தயாரிப்பை வச்சு எடுத்து அது இப்போ பல ஓடி பல ஓடாமல் கிட்டத்தட்ட அவரே ஒரு படம் டைரக்ட் பண்ணி அதில் ஒரு குளிக்கிற சீனில் நடிகை விர்ச்சுவலாக காட்டி அப்படியும் ஓடாமல் அம்மா பையனுமா தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை பரோட்டான்னு அம்மாவும் போட்டு பையனுமாக விஜய் அவங்க அம்மாவும் ஒரு டூயட் சாங்கெல்லாம் பாடியெல்லாம் என்னென்னமோ பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க. அவங்க குடும்பத்தை எல்லாம் அவரை இந்த லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறது எஸ்ஏசியுடைய, எஸ்ஏ சந்திரசேகருடைய, எஸ் ஆல்பர்ட் சந்திரசேகருடைய மிகப்பெரிய முயற்சி. அவருடைய வெற்றியை நான் வரவேற்கிறேன். ஆனால் அரசியலில் இன்னைக்கு வரைக்கும் அரசியலில் இருக்கணும்னா ட்ரெண்டை புரிஞ்சு செயல்படணுமா இருக்கு.
ஆனா நேத்து வந்து விஜய் அவர்களால மலேசியாவோட பொருளாதாரமே வந்து 2 மடங்கா ஏறிடுச்சு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்துட்டு இருக்கு.
ஏமா இது வந்து திமுகவுடைய திராவிட விவிலிய உளறல்கள். அதாவது நம்ம மெட்ராஸில் ஒரு பெத்த ரேஸ் ஒன்று ஓட்டினாங்களா, ஒரு கார் ரேஸ் ஃபார்முலா 4ன்னு. அந்த ரேஸ் வந்ததுனால சென்னையின் பொருளாதாரம் உயரும்னு தமிழ் ஹிந்துவில் வச்சு ஒரு உடன்பிறப்பை வச்சு கட்டுரை எழுதுனாங்க. நடு
அதுக்கான ஆதாரங்களே இருக்கே சார். அங்க இருக்க ரூம்ஸா இருக்கட்டும், ஹோட்டல்ஸ் எல்லாமே ஃபுல்லு. வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, டிரான்ஸ்போர்ட்ல இருந்து.
ஏமா அது ஒரு நாளைக்கு தானே, 2 நாளைக்கு தானே போகுது, 2 நாள் தானே ஆகுது. பொருளாதாரம் உயரணும்னு சொன்னா இப்ப உங்களுக்கு இது வாரணாசி இல்லை காசிக்கு வரக்கூடிய ஆனுவல் டூரிஸ்டர் கோவாவை விட அதிகமாக இருக்கு, அயோத்திக்கு அதை விட அதிகமாகுது. ஸோ அது பர்மனண்ட் ஆகுது. இது வந்து 2 நாளைக்கு வரதுல எதுவுமே ஆயிடாது. அதனால இன்னும் சொல்ல போனால் அந்த படமே ஒரு படம் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, ஜனநாயகனா இருக்கட்டும் பராசக்தியா இருக்கட்டும், 9ஆம் தேதி இது 10ஆம் தேதி அது வருதுன்னா அந்த முதல் 5 நாள் லீவு நாள்லேருந்து உங்கள்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் லீவு நாளில் ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லா படமும் வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ரிலீஸ் பண்ணுறது என்ன, வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு. அதுக்குள்ளே ஏன்னா ரொம்ப ரசிகராக இருக்கணும், லீவு போட்டாவது பார்ப்பான் முதல் வியாழன் வெள்ளியில். ரசிகர் இல்லாமல் லீவு போடாமல் சனி ஞாயிறில் போடுவாங்க. அதுக்குள்ளே இன்னைக்கு இருக்கிற பைரசி உலகத்தில் வெளியில் இதுவும் வந்துடுது, சிடி கிடி வந்துடுது. ஸோ அந்த 4 நாளில் பணம் எடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இது இந்த ப்ரொமோஷன். ஏன்னா விஜய் போன்றவர்கள்லாம் வந்து ஒரு 10 நிமிஷம் கூட பேட்டி கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்கிறது சேனல். ஆனால் படம் வந்துருச்சுன்னா வந்து உட்காந்துக்கிட்டு ஏதோ நடுவில் 2 கேள்வி ப்ரமோஷன். இப்போ அந்த ப்ரமோஷனை இன்னும் கொஞ்சம் ஹை லெவலில் கொண்டு போகிறார். அவர் இந்த படத்தில் அரசியலை திணித்திருந்தால், ஏன்னா இந்த படம் வந்தாலே மாறி போயிடும்னு அவருடைய இவங்க சொல்கிறாங்க. இதை பார்த்தவங்களாம் விஜய்க்கு தான் போடுவாங்க. இதெல்லாம் எதுவுமே நடந்தில்லை.
இவராக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், அவர் படத்திலேயே பின்னாடி அண்ணாதுரையை காட்டி இதெல்லாம் பண்ணுவார். அதெல்லாம் எதுவுமே அதுக்கு பின்னாடி அவர் 30 வருஷ உழைப்பு கட்சி தொண்டராக வச்சிருந்தார். கூடாது, நீங்க ஜெயிக்கணும்னு சொன்னால் இன்னிலிருந்து தினந்தோறும் ஏதாவது ஒரு 10 தொகுதிக்கு, ஐ மீன் இன்னும் 100 நாள் இருக்கு, 100 நாள், ஐ மீன் ஒரு நாளைக்கு 5 தொகுதியை ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு போட்டார்னா, இல்லை 3 தொகுதி அப்படின்னு அதுக்கு பற்றி அந்த தொகுதியை பற்றி வேற யாரும் கூட வேணாமா, லயோலா மணி, அப்புறம் இவர் அருண்ராஜ், இவர் ஆதவ், இவங்க இவர் 4 பேரும் டிபேட் பண்ணுற மாதிரி ஒரு 4 தொகுதிக்குன்னு வச்சு பண்ணால் கூட அடுத்த நான் இது அதெல்லாம் விட்டுட்டு நான் ஹீரோ, இந்த கேட் வாக் பண்ணுவேன் அப்படின்றது, அதை தாண்டி அரசியல். ஏமா இயேசுவை எப்படி சொல்லப்படுகிறது? கிறிஸ்மஸ் விழான்னு ஒன்று கொண்டாடினார். சரி, எங்கே கொண்டாடினாரு?
மகாபலிபுரம் 5 ஸ்டார்
மகாபலிபுரத்தில் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில். அதுக்கு வர வேண்டிய ஆட்களை டிசைட் பண்ணுற கட்சிக்காரன் வரக்கூடாது. ஐ மீன் யார்கிட்டெல்லாம் அந்த இது இருக்குதோ பாஸும் இதுவும் இருந்தால் தான் யூபிஐ ஸ்கேன் பண்ணி அலோவ் பண்ணுறேன்.
பாஸ் இருக்கவங்க.
இப்போ இதில் போகாதவங்களாம் வெறுப்பானா இல்லையா? ஸோ இயேசுவை நமக்கெல்லாம் என்ன சொல்கிறது? அவர் ஏழைகளுக்கும் இது கடைமட்ட மக்களுக்கும் பாவிகளையும் ரட்சிக்க வந்தார்னு கதை சொல்கிறீங்க. ஐ மீன் பைபிள் அது இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவர் மேலே ஒரு இவர் வந்து தடவி விடுற மாதிரி, எண்ணெய் தடவி விடுற மாதிரி இருக்கும். இந்த காசை இதை வித்துட்டு இந்த காசை ஏழைகளுக்கு கொடுக்கணும். ஏழைகள் எல்லா காலத்துலையும் ஏழையாக இருப்பான், எனக்கு தடவட்டும்னு இயேசு சொன்னதாக அந்த அந்த இடத்துல இருக்கிற வசனம் இருக்கிறது. ஸோ நான் அது வேண்டாம், நான் சொல்கிறது மதங்கள் வேறு. புத்தகத்தை ஆராய்ஞ்சா நாங்கள்லாம் இப்போ மத ஆராய்ச்சி
இப்ப அவர் என்னன்னா, நான் வந்து சினிமா, இது சினிமாவை மட்டும் தான் போறேன், ஒரு அரசியல் தலைவரா போகாம நான் நடிகர் விஜயா தான் வந்து நேத்து எல்லாமே பகிர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
இல்லைம்மா, இது எல்லாமே மக்கள் முடியுமா? நீங்க சினிமாவை எடுத்து தான் வெளியில விட முடியும். ஓடும் ஓடாதுங்கிறது யார் டிசைட் பண்றாங்க?
மக்கள்.
மக்கள் தான் டிசைட் பண்றாங்க. கடைசியாக நம்ம கமலஹாசனோட பெரிய ப்ரமோட்டர் யாருக்கா சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றி இன்னைக்கு தமிழ்நாட்டில் டெக்னிக்கலாக கமர்ஷியலாக எப்படி விளம்பரம் பண்ணணும்னு தெரிஞ்ச யார் உச்சத்தில் வைக்க முடியும்னா கமலஹாசனை சொல்லலாமா?
இப்போ ஓட முடியாத படத்தை கூட நம்ம ப்ரொமோஷன் பண்ணி ஓட வைக்கிறோமே சார்.
அவருடைய கடைசி படம் என்னமாச்சு? சரியா? இப்போ அதை நஷ்டத்தை ரெக்கவர் பண்ணுறதுக்கு ரஜினியை வச்சு தயாரிக்கிறாருன்னு ஓடிட்டு இருக்கு. ஸோ ஏவிஎம் போன்ற மிகப்பெரிய நிறுவனங்கள் இன்னைக்கு தயாரிக்காமல் இருக்காங்க. சரி, அந்த இண்டஸ்ட்ரி மிக மிக டெக்னிக்கலான விஷயம். மக்களை இன்னைக்கு நீங்கள் ஏன்னா அதாவது
இந்த விஜய் கூட ஒருத்தர் மாலிக்னு இருந்தார் இல்லையா சார், அவர் என்ன ஒரு பின்புலமா இருக்கும்? ஏன்னா எல்லாருமே டிரைவரா இருக்கட்டும், அந்த காரை ஓட்டிட்டு வந்ததுல இருந்து மாலிக் அப்படின்ற ஒரு நபர் மட்டும்தான்.
இல்லைம்மா யார் வேணா இருக்கலாமா. அதாவது இன்னைக்கு நீங்கள் சினிமா ஓடணும்னு வச்சுக்கோங்க, 10 நிமிஷம் கழிச்சு மக்கள் எஸ்எம்எஸ் தட்டுறான் அங்கேருந்து, மச்சி வேஸ்ட்டு மாட்டிடாத, அடுத்த ஷோக்கு வர்றவன் போயிடுறான். இதான் இன்னைக்கு. அதாவது அன்னைக்கெல்லாம் ஒரு 10 நாள், அதாவது ஆனந்த விகடனோ குமுதத்தில் மார்க் போட்டோ இல்லை படம் நல்லா இல்லைன்னா படம் ஓடாது, அதுக்குள்ளேயே 10 நாள் எடுத்திருப்பாங்க. இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஷோவில் போயிட்டு இன்னும் சொல்ல போனால் மலேசியாவில் ராத்திரி ரிலீஸ் ஆகிடும்.
நமக்கும் சிங்கப்பூருக்கும் 5 மணி நேரம் முன்னாடி, ஸோ 3.5 மணி நேரம், மலேசியாவுக்கு இன்னொரு முக்கால் அது முன்னாடி. ஸோ நமக்கு அங்கே 7 மணிக்கு, இப்போ 7 மணி ஷோலாம் அலோவ் பண்ணுறது இல்லை, 10 மணிக்கு தான் பண்ணுறாங்கன்னா அங்கே 2 ஷோ ஓடி இருக்கும், ஆல்ரெடி ரிவ்யூ வந்துடுது. ஸோ நியூட்ரல் வாசகர், ஸோ படம் நல்லா இருக்கணும், நல்லா இருந்தால் ஓடும். பட் இவர் முழுக்க அரசியலுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா அவரே தெளிவாக சொன்னது, நான் இதில் ஜெயிச்சா வருவேன், இல்லாட்டி வரமாட்டேன்னு தெளிவாக சொன்னதாக அவருடைய இவங்களே சொல். பட் இது வரைக்கும் அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா அரசியல் ரீதியாக பார்த்துருவோம், நீங்கள் இது வரைக்கும் சினிமா ரீதியாக பார்த்தோம். அவர் என்ன சொல்றார்? நான் திமுக தீய சக்தி, நான் தூய சக்தி. இவர் தூய சக்தின்னு சொன்னா இதையெல்லாம் நான் உடைக்கணுமா இல்லை திமுகவே உடைச்சிரும்? ஏன்னா இவரை வச்சு ப்ரொடியூஸ் பண்ண தலைவா படத்துடைய ப்ரொடியூசர் ஏஎல் அழகப்பன் நான் பிளாக் மணி கொடுத்தேன்னு சொல்லியிருக்காரு. புலி படத்தில் இவர் பிளாக் மணி வாங்கி மாட்டிக்கிட்டு இவரே ஆமாம் வாங்கினேன்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு படத்தில் பிகில்லையோ இதுலையோ அதே மாதிரி ஆயிருக்கு. அதே போல் இவர் காரை வாங்கிட்டு அது வரி கட்ட மாட்டேன்னு ஏமாத்தியிருக்காரு. இதெல்லாம் விட்டுருங்கம்மா. 2019 ஒரு இடத்த கட்டி இப்போ ஸ்கூல் நடத்துகிறாரு. அது என்ன ஸ்கூலு? விஜய் வித்யாசிரம்னு. அந்த இடத்துல ஹிந்தி கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. மும்மொழியை இவர் எதிர்க்கிறார். இந்த போன வாரம் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது இந்த பள்ளி நவோதயா பள்ளிகள் வேண்டும்னு. நவோதயா பள்ளிகள் எப்படின்னா இங்கே மெட்ராஸில் வராது, மவுண்ட் ரோட்டில் வராது, எங்கேயாவது ரூரல் ஏரியாவில் வரும். அங்கே 100க்கு 75 பேர் ரூரல் இன்க்ளூடிங் SC ST மக்களுக்கு ஃப்ரீ. மற்றவர்களுக்கு அங்கே ஹாஸ்டலில் தங்கி மட்டுமே படிக்கணும், 600 ரூபா தான். இங்கே ஹாஸ்டலே இல்லாமல் இருக்கிற ஸ்கூல் பக்கத்தில் போய் நீங்கள் கேட்டால் கூட மாதத்துக்கு 1000 ரூபா கேட்பான். அப்படி இருக்கிற ஸ்கூலில் கொண்டு வராமல் மும்மொழி திட்டம் இருக்குன்னு 30 வருஷமா தமிழ் பட்டியல் ஜாதி மக்கள் ஏமாத்தப்படுறாங்க. 100க்கு 75 பேர் ரூரல், 25 பேர் அரசு ஊழியர்கள், ஏன்னா டிரான்ஸ்ஃபர் இருக்கிறவங்களுக்குன்னு அந்த ஸ்கூல் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஊழியர்கள். அந்த பள்ளி இது வரைக்கும் தடுத்திருக்காங்க. இப்போ இடம் கொடுத்தாகணும் 6 வாரத்துக்குள்ளன்னு உச்சநீதிமன்றம் இதை வரவேற்று பேசல. ஏற்கனவே இவர் திமுகவுடைய அதே கொள்கையை இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. ஸோ இதையெல்லாம் இது வரைக்கும் அதிமுக விமர்சனம் பண்ணாமல் இன்னைக்கும் வருவாங்களா அப்படின்னு அதிமுக காத்துட்டு இருக்கு. அவர் வரப்போறதில்லை என்பதை புரிந்து கொண்டால் அதிமுக விமர்சனத்தை ஆரம்பிக்கும். இப்போ இவர் சினிமாவில் பிளாக் மணி வாங்கினது இப்போ
அதனாலதான் இப்போ வரைக்கும் விமர்சனம் எதுவும் செய்யாம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
செய்யாம இன்னைக்கு, அதாவது திமுகவை தோற்கடிப்பது மட்டுமே என்னுடைய குறிக்கோள் என்று விஜய் யோசித்தால் கடைசி நிமிஷத்துலயாவது வருவார், ஒரு 30-40 சீட்டு வாங்கிட்டு வந்துடுவார். கிட்டத்தட்ட விஜயகாந்த் வந்து 2011 41 சீட்டு வாங்கினார். அவருக்கு கூட்டினா 5 வரணும், 4 1 5 41. அதே 41 கொடுத்து இங்கே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு திங்கிங் இன்னைக்குமே கூட ஓடிட்டு இருக்கு. அதனால தான் இபிஎஸ் நேரடியாக அட்டாக் பண்ணாமல் இருக்காங்க. பட் அவர் வரப்போறது இல்லைன்னு சொன்னால் அவர்கள் நீ திமுகவுடைய பி டீம் என்பதாகத்தான் இனிமேல் அதிமுக பேச ஆரம்பிக்க. இவர் வரமாட்டேன்னா அதை எதிர்த்து இவர் வர்றதுக்கு ஃபீல்டுக்கு வரணும். இன்னும் அட்லீஸ்ட் யூடியூப், நான் சொல்கிறது ஒரு நாளைக்கு ஒரு யூடியூபாவது கொடுத்து மக்கள் பிரச்சனையை பேசணும். அப்படி பண்ணார்னா விஜய் வரலாம். இல்லை என்றால் ஒன்றும் இல்லாமல் அந்த விஜய் வித்யாசிரம் ஸ்கூல் எடுத்துக்கோங்க. அந்த இடம் 2019 10 கோடிக்கு வாங்கியிருக்காரு. அந்த இடம் 60 கோடி கம்மி. இன்றைக்கி அன்றைக்கும் வாங்க முடியாது, இன்றைக்கும் வாங்க முடியாது. ஸோ கருப்பு பணத்தை நீயும் ஊழல் பண்ணியிருக்க. அதனால விஜய் வெற்றி பெறும். இதெல்லாம் நாங்கள் வாய் மூடிட்டு இருப்போம், பிஜேபிக்காரன் தேர்தல் வந்தால் எடுத்து காட்டுவான். அதனால இதையெல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும்.
2026 தேர்தல் வரை பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நன்றி.